love of God பத்தி கேட்கிறாரு. நீ விரும்புறியா ஒரு மாற்றத்தை? நீ விரும்புறியா சுகத்தை? நீ விரும்புறியா பெருக்கத்தை? நீ விரும்புறியா உயர்வை? நீ விரும்புறியா? நீ விரும்புகிறதை கொடுக்கும்படி உன் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை நான் அறிவேன். அது தீமைக்கானவைகள் அல்ல, நன்மைக்கானவைகள், சமாதானத்திற்கு ஏதுவானவைகள். தேவன் நன்மை செய்ய விரும்புகிறார். தீமை யோசிச்சது போதும், நன்மை யோசிங்க. அது நம்மளுக்கு வீட்டில் வாங்குற பொருளை எதை எதை எங்கெங்கே வைக்கணும்னு நமக்கு தெரியுது. அப்போ ஆண்டவருக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ உங்களை பூமிக்கு தேவைன்னு தானே பூமியில் வச்சிருக்கிறார். நீங்கள் என்னமோ அப்படியே வானத்துக்கு பிறந்த மாதிரி என்றைக்கு காண்பேனோ, பரலோகம் என்றைக்கு போவேனோ. அவரை விட நீங்கள் அறிவாளிகளா என்ன? நீங்கள் இங்கே தேவைன்னு தான் உங்களை வச்சிருக்கிறார். உன் வெளிச்சம் மற்றவங்களுக்கு வேணும். உன்னை சுற்றி இருள் மூடி இருக்கிறது, கார் இருள் ஜனங்களை மூடி இருக்கிறது. நீ எழும்பினால் அவர் உன்னிலிருந்து பிரகாசிப்பார். You will be a blessing to many. நிறைய பேருக்கு நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். நான் இங்க இருக்கணும். அதனால் நான் சொல்றேன், வேதம் சொல்லுது, ஜீவனை விரும்பி. எதை விரும்பி? மரணத்தை விரும்பாதீங்க, ஜீவனை விரும்புங்க. வியாதியை விரும்பாதீங்க, சுகத்தை விரும்புங்க. தரித்திரத்தை விரும்பாதீங்க, ஐஸ்வர்யத்தை விரும்புங்கள். பல நேரம் சபை பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம போதும் என்கிற மனநிலையை பேசிட்டு இருக்கிறோம் ரொம்ப நாளா. ஐஸ்வர்யம் தேவையில்லைன்னே பேசிட்டு இருக்கிறோம். நான் சொல்றேன், சத்தியத்தை கேட்டு என்னைக்கு வசனத்தை விரும்புறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஆண்டவர் கேட்கறதா நான் சொல்றேன், நீ விரும்புறியா? நீ விரும்புறியா? ஓகே. பிரிந்து கிறிஸ்துவுடனே இருக்க எனக்கு ஆசை உண்டு, அது அதிக நன்மையா இருக்கும். அப்படி இருந்தும் நான் சரீரத்தில் தரித்திருப்பது யாருக்கு அவசியம்? உங்களுக்கு அவசியம். இந்த நிச்சயத்தை கொண்டிருந்து நான் மறுபடியும் உங்களிடத்தில் வருகிறதினால் என்னை குறித்து உங்களுடைய மகிழ்ச்சி கிறிஸ்து இயேசுவுக்குள் பெருகும்படிக்கு உங்கள் விசுவாசத்தின் வர்த்தனைக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் நான் பிழைத்து உங்கள் அனைவரோடும் கூட இருப்பேன் என்று. சாகலாமா வாழலாமான்னு நினைச்சிட்டு இருந்தப்ப சொல்றார், நிச்சயமா தெரியும் நான் வருவேங்கிறார் வெளியே. இதுக்கு பேர் தான் விருப்பம். வெளியே இருந்த பேரை அடிச்சு விட்டாங்க, இப்போ சிறையில் போட்டு நம்மளை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இப்படியே கொன்றுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளெல்லாம் பேச விட்டுருந்தோம்னு வைங்க, அவ்வளோதான்ப்பா முடிஞ்சுச்சு, கண்டிப்பாக என்னை கொன்றுவானுங்க. நான் திரும்பி உன்னை நம்ம சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்துட்டு போயிடும், மறுபடியும் வருவானா வருவானான்னு வரமாட்டேனான்னு தெரியாது, அதனால பிள்ளைகளெல்லாம் பார்த்துக்கோ. நான் சொல்கிறேன், இந்த வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வரக்கூடாது. வருவேன் வருவேன் வருவேன், உங்களுடனே கூட இருப்பேன், ஆரோக்கியமாக இருப்பேன். டாக்டர் சும்மா ரெகுலர் செக்கப் தான் கூப்பிட்டுருப்பாரு. அதுக்கு போகிறப்ப நான் திரும்பி வீட்டுக்கு வருவேனான்னு தெரியாது.
நேராக வாங்க, வரலினாலும் உங்களை கூட்டிகிட்டு வரோம். நீங்கள் வீட்டில் தான் இருக்கணும். You are a blessing. பக்கத்தில் கை கொடுத்து சொல்லுங்கள், நீங்கள் பெரிய ஆசீர்வாதம்னு சொல்லுங்கள். உங்களெல்லாம் ஒருத்தரும் அசைக்க முடியாது. ஜீவனை விரும்புங்கள், சுகத்தை விரும்புங்கள், நன்மையை விரும்புங்கள். இன்னைக்கு ஆண்டவர் இந்த love of God பத்தி கேட்கிறாரு. நீ விரும்புறியா? ஒரு மாற்றத்தை நீ விரும்புறியா? சுகத்தை நீ விரும்புறியா? பெருக்கத்தை நீ விரும்புறியா? உயர்வை நீ விரும்புறியா? நீ விரும்புகிறதை கொடுக்கும்படி உன் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை நான் அறிவேன். அது தீமைக்கானவைகள் அல்ல, நன்மைக்கானவைகள், சமாதானத்திற்கு ஏதுவானவைகள். தேவன் நன்மை செய்ய விரும்புகிறார். தீமை யோசிச்சது போதும், நன்மை யோசிங்க. பவுல் அடிச்சு சொல்றாரு, வருவேன் என்று அறிந்திருக்கிறேன். I will come out. வருவேன் வெளியே. இன்னைக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் உங்கள் வாய் சொல்லணும், இந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வருவேன். எனக்கு தெரியும், நான் ரொம்ப நாள் இதில் இருக்க போகிறது கிடையாது. நான் வெளியே வருவேன், நான் சுகமாவேன், நான் பலத்தோடு இருப்பேன், நான் ஆரோக்கியமாக இருப்பேன், நான் குடும்பமாக இருப்பேன், நான் பிள்ளைகளோடு இருப்பேன், நான் நீடித்த நாட்களால் நிலைத்திருப்பேன். விரும்புங்க, விரும்புங்க. நான் சொல்றேன், உங்களுடைய விருப்பம்தான் துவக்கமும் உங்களுடைய விருப்பம்தான் எல்லையுமா இருக்கிறது. What is the limit of your blessing? உங்கள் ஆசீர்வாதத்தின் நன்மைக்கான எல்லை எதுவும் குறிக்கணுமா? ஆண்டு சொல்றார், நீ பார்க்கறதெல்லாம் நான் கொடுக்குறேன், நீ பார்க்கறதான் எல்லை. நானும் என் குடும்பமும் மகிழ்ச்சியா வந்து ஆராதிக்க போகிறோம். பலவீனம் இல்லாமல் சுகமாய் ஆடி பாடி தேவனை ஆராதிக்கிற நாட்கள் வரும். ஆரோக்கியமாய் இருப்பேன். நான் விரும்புகிறதை கர்த்தர் எனக்கு செய்வார். உங்க சூழ்நிலையை மாத்துறதுக்காக தான் இயேசு வந்து மரிச்சார். உங்க மேல பரிதாபப்படுறதுக்கு ஆறுதல் சொல்ல வரல, அவர் உங்களை எழுப்பி வாழ வைக்க வந்தார். இப்போ வேதம் என்ன சொல்லுதுன்னா, விரும்பு எழும்பு, விரும்பு எழும்பு, உங்க வாழ்க்கை மாறும். நான் சொல்றேன், நிச்சயமா ஒரு படியாவது மேலே போயிருப்பீங்கன்றேன். நான் கீழே போக மாட்டீங்க, அது நிச்சயம். கண்டிப்பா மேலே போவீங்க, முன்னாடி போவீங்க. மேலேன்னா அங்கே போவேன்னு நினைக்காதீங்க, நல்லா இருப்பீங்கன்னு சொல்றேன். ஆமென்.